ඔව්, මම කතා කරා. කතා කරා දැන් මේ මොනවද මේගොල්ලෝ ඒ කියන්නේ මහත්තයා රැයට ඒ කියන්නේ ඔව් මේ ඔව් සිංහල දැන් මම ප්‍රාදේශීය ලේකම්තුමා හම්බුණා.
වීඩියෝ එක. ආ.
එතුමා කියන්නේ මේ ග්‍රාම නිලධාරීතුමිය මොනවා හරි ඒගොල්ලොත් එක්ක පරස්පර විරුද්ධ මොනවා හරි දෙයක් කරලා තියෙනවා නම් ඒ ගැන අනිවාර්යයෙන්ම කමිටියක් පත් කරලා තියෙනවා. ඒ කමිටියත් එක්ක කතා කරලා ඒකට ඩිසිෂන් ගන්නවා. හැබැයි එයාගේ ග්‍රාම නිලධාරීතුමියගේ ඒ කරගෙන ගිය වැඩවලට ඒගොල්ලෝ කෑ ගහලා තිබුණා, දොස් කියලා තිබුණා. ඒගොල්ලෝ රාජකාරි වෙලාවේ එයාට බැන තර්ජනය කරලා තිබුණා. ඒ සම්බන්ධව මම මේ දෙන්නෙක් අල්ලවිල්ලා අද අධිකරණයට ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඉතින් ඒක මේ අනිවාර්යයෙන්ම කරන්න ඕන වැඩක්. ඒතකොට ග්‍රාම නිලධාරි සම්බන්ධව ඒ කටයුතු අපේ ප්‍රාදේශීය ලේකම්තුමා අනිවාර්යයෙන්ම ඒක බලලා කරනවා. එහෙම තමයි කතා. ඒ ග්‍රාම නිලධාරීතුමිය බැඳලා ඉන්නේ පොලිස් නිලධාරි. නමුත් පොලිස් නිලධාරියා කොයි වෙලාවකවත් අපිට කිව්වේ නෑ මේ කිසිම වෙලාවක කතා කරේ නෑ එයාගේ නෝනාගේ ප්‍රශ්න ගැන බලන්න කියලා. නමුත් ඕනම අවස්ථාවක ඕනම කෙනෙකුට ග්‍රාම නිලධාරී හෝ පිටස්තර පුද්ගලයෙකුට තව කෙනෙක් තර්ජනය කරනවා නම්, බයිනවා නම්, ගහනවා නම් ඒ ගැන පොලිසියට පැමිණිල්ල කරපුවම ඒක විභාග කිරීමේ කාර්යභාරය අපේ. එතකොට ඒ අනුව තමයි මේ විභාග කරන්නේ. නමුත් පොලිස් නිලධාරියෙකු සම්බන්ධ මේක ප්‍රශ්නයක් මෙතන නැහැ.
நாங்களும் போய் கற்கோட பாடசாலையில் இருக்கும்போது ஏ நாட்டார் ES, அதாவது அவங்களோட பேர் தீராதுல சிவாஜி அவா உங்களுக்கு சாப்பாடு தரையிலாது, எங்களால பதிய முடியாது. இதே வழியில எங்களோட அப்பாவை காணையில வெள்ளத்துல எங்களோட அப்பாவை காணையில அழுகையோட நாங்க போய் சாப்பாடு கேட்டுட்டாங்க. எங்க பிள்ளைகள் இந்த பாடசாலையில அண்ணா, இந்த அம்மா இவ இப்படி ஒரு அராஜகம் செய்கிறா. கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லையா? எங்களோட பிரச்சனைய எங்களோட பிரச்சனைய ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறா. தன்னை மனுஷன் போலீஸா தன்னால என்ன தன்னுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, தன்னை ஒண்ணுமே செய்யலாதுன்னு சொல்லி அராஜகமாக கலைக்கிறா. இந்த மனுஷன் ஒரு இரக்கமே இல்லையா? ஒரு இந்த குழந்தையோட முகம் தள்ளி விடுறா சார். இந்த குழந்தையோட முகம் மக்களை இதே உங்களுக்கு இந்த குழந்தையோட முகம் ஒரு ஜீரத்தை தள்ளி விட்டு பிள்ளையை பிடிச்சிட்டு ஒரு சாப்பாட்டுக்கு தட்டை நாங்க கேட்டுனாங்க. நாங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறோம். எங்களை வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள வெள்ளம் இருக்காது. இந்த மூணு பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல போயிருந்து இந்த மனுஷன் சாப்பாடு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறா. தன்னை மனுஷன் போலீஸ் சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறா. ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறோம். இந்த ஜனாதிபதி நீங்க உடனடியா பார்த்து இதுக்கு ஒரு முடிவு தரணும் எங்களுக்கு. இந்த அம்மா இந்த மாதத்துல
ஐயா,
அடிச்சு விரட்டுறா. ஒரு நிமிஷம் எங்களை கதையை கேட்கிறா இல்ல. நேற்று இந்த பிள்ளை இந்த பிஞ்சு குழந்தையோட நான் சாப்பிடாம இருக்க அடிச்சு கிளச்சி விரட்டுறா.
ஒரு சோத்துக்காக நம்பி வாழ
ஜனாதிபதி உடனடியா நீங்கள் இந்த தீர்வுக்கு ஒரு முடிவெடுங்க. நாங்க பருத்தித்துறை போலீஸ்ல இருந்து தான் மாறோம். எங்களுக்கு ஒரு முடிவு வேணும். நாங்களே இலங்கையில இருக்கணும். நானும் ஒரு இலங்கை பெண்ணு தானே. எங்களுக்கு இந்த முடிவு வேணும். ஆமா, என் பிள்ளைகளோட நான் நேற்றுல இருந்து
அப்படி ஒரு சோறு தின்ன கூடாது ஐயா.
போலீஸ் ஸ்டேஷன் மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா. தன்னை செல்வாக்க பயன்படுத்தி மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறா. விடாதா, நாங்க நாளாந்த கூலி வேலை செய்தால் நானும் எங்க பிள்ளைகளை வாழ்கிறோம்.
நீங்க அந்த சாப்பாடை நாங்க சாப்பிட்டு இருக்க கூடாது ஐயா.
எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல, எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல.
அந்த சாப்பாடை நாங்க வேண்டி சாப்பிட்டு இருக்க கூடாது ஐயா.
எங்களுக்கு உடனடியா நீங்கள் ஒரு தீர்வு தாங்கோ ஜனாதிபதி ஐயா. நீங்கள் வந்து எங்க நாட்டில் எவ்வளவு மாற்றங்கள், நீங்கள் எங்களுக்கு இதுக்கு உடனடியா ஒரு தீர்வு தரணும். இல்லைன்னா நானும் என்ன மூன்று பிள்ளைகளை சூசைட் பண்ணுவோம்.
ஐயா, நான் என் பிள்ளை காணாத பிள்ளை ஐயா.
இதுதான் எங்களோட முடிவு. எங்களுக்கு வெளிநாட்டு உதவியோ இல்லாத ஒரு அரச உதவியோ ஒரு சொந்த பந்தங்கள உதவியோ இல்ல.
கரைஞ்சு
எங்களோட அப்பாவே காண இல்ல. டிஎஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது சம்பந்தமா வந்து இதுவரை ஏறிட்டு கேட்க இல்ல.
எனக்கு ஒரு சோறு கொண்டாந்து முடிச்சு வச்சிருக்கிற முடிச்சு வச்சிருக்கிறேன்.
போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கிறேன். அந்த துண்டு மெட்டு கிடக்குது.
நான் சோறு திங்கிறேன்.
இதுவரை ஒருத்தருமே ஏறிட்டு கேட்கல. நாங்க சாப்பாடு இல்லாமல் மூன்று பிள்ளைகளை பட்டினியில எந்த பிள்ளைகளை பாருங்க, படிக்கிற வயசுல எந்த பிள்ளைகளை பலம உள்ள தாக்கப்படும், இந்த பிள்ளைகளை கடன் தாக்கப்பட்டா என்னோட பிள்ளை படிக்குங்கள்.
ஒரு சோறு ஐயா, ஒரு சோத்தை நான் செய்வேன்
இந்த நாட்டுல இப்படி ஒரு அராஜகமா இந்த எங்களுக்கு வேண்டாம்.
உங்களுக்கு கொடுக்குறேன்.
வேற சொல்லுங்க.
நான் பிள்ளைக்கு
இவ்வளவு காலம் எனக்கு 37 வருஷம் வளர்ந்த கை குழந்தை எங்க அப்பா அம்மா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துறாங்க.
ஆனா செத்துருக்கலாம்.
இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்லை. அம்மாட்ட காலத்திலயோ எங்க அப்பாட்ட காலத்திலயோ இப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்லை. எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம்.
அப்படி ஒரு சாப்பாடு பிள்ளைய முடிச்சு வச்சிருக்காங்க.
எங்களோட அன்பா கதைக்கிறா இல்ல, மக்கள் இந்த கருத்தை கேட்கிறா இல்ல. எங்க இந்த புள்ளைய தலைவர் எங்க புள்ளைய பாருங்க.
விட்டுடுங்க ஐயா, எனக்காக வச்சுட்டு
எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாம எங்களை சாப்பிடுற ஜிஎஸ் ஐயோ எங்களுக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு வேண்டாம்.
நான் பிள்ளைய விட்டுடுங்க ஐயா.
நான் வச்ச மூட்டு பிள்ளை வேணாம். ஐயோ ஐயோ உடனடியாக ஜிஎஸ் பார்த்துக்கோ.
ஐயா, விட்டுடுங்க ஐயா. அந்த பிள்ளை விட்டுடுங்க.
என்ன ஐயோ சட்டமன்ற போலீசார் என்ன புருஷனை அழைத்து வந்திருக்கிறோம்.
அந்த பிள்ளை எனக்காக ஒரு சோத்துக்கா ஐயா.
நாளை அந்த குலத்தை நாங்கள் சாப்பிடுறோம். எங்களுக்கு இல்ல. எந்த சகோதரர்கள் எல்லாம் வருத்தக்காரர்கள் எல்லாம் நாங்கள் நோயில இருக்குதுகள். என்ன பிள்ளைகளை பாருங்கோ. என்ன ஐயோ, என்ன பிள்ளைகளை அப்பாவிட சொல்லி கேட்கிறீர்கள். ஜிஎஸ் பார்த்துக்கோ. இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்கள் ஜனாதிபதி ஐயா, உடனடியாக நீங்க எனக்கு ஒரு தீர்வு வேணும். எங்களுக்கு வேணும். நாங்கள் இந்த வந்துறாங்க ஏற்றி வச்சிருக்கிறேன். போலீஸ்ல போங்க. நீங்கள் இது சம்பந்தமாக சைக்க வேண்டாம் எல்லாம் சொல்லிடுறோம். அவன் ஐயா அவன் உத்தியோகத்தை பயன்படுத்தி கலக்கிறோம். நானும் என்ன புள்ளி மூணு பிள்ளை எந்த பிள்ளைகளும் நாலு பெற்ற பிள்ளைகள் மூணு பிள்ளைகளும் தீ குளிச்சு செத்தா ஏன்னா ஜிஎஸ் முக்கியம்.
ஐயா,
ரெண்டு பேர் உள்ள வந்து
எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். என்னை பொறுத்தவரை வேண்டாம். எனக்கு வெந்த பிள்ளைகள் சார், இது மாமா பிள்ளை மாமா ஒரு வெளிநாட்டு இல்ல. அப்பாவை காண இல்ல.
ஐயா, எனக்கு ஒரு சோறு
<laughs>
வீடியோ உள்ள விட மாட்டோமா? வீடியோ உள்ள விட.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லிங்கன்னா, எங்களோட கிராமத்துல வந்து கிராம சேவகர் வந்து நிறைய விஷயம், ஒரு மக்களை வந்து தேடி போற மக்களை, ஒரு தேவைக்காக தேடி போற மக்களை மதிப்பளிக்காம மரியாதை செலுத்தாம பேசி கலைக்கிறது அப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்படி இருந்தும் சனம் பெருசா அதை கருத்துல கொள்ளாம சரி என்ன செய்யற கிராம சேவகர்னு சொல்லி விட்டு கொண்டிருந்தது. ஆனா இப்ப வந்து வெள்ள நிவாரணம், வெள்ள பிரச்சனை நடந்து இருந்த அனர்த்தம் நடந்த இடத்துல முகாமில கொண்டு போய் இருக்கிறவே அதுல நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த மக்களை ஒரு அனுசரிக்காம நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்காம சாப்பாட்டுக்கு போற மக்களை தூக்கி அனுப்பினது. அதாவது நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு கேட்க போன 2 பேரை போலீஸ்ல கொடுக்குற அவன் ஹஸ்பண்ட் போலீஸ் வந்தா அப்புறம் போலீஸ்ல கொண்டு போய் உள்ள தூக்கி போட்டுருக்கான். அந்த அதை வந்து கலந்தாலோசிச்சு சரியான கிராம சேவகராக இருந்தா என்ன செய்யணும்? ஊர் மக்கள், அப்ப ஊர் மக்கள் ஒரு விஷயத்த கேட்கைகள் தட்டி கேட்கைகள் ஒன்றில் அதை நிறைவேற்றி இருக்கணும். 4 மணி வரைக்கும் மதிய சாப்பாடு கொடுக்காட்டா 5 வயசு பிள்ளை 4 வயசு பிள்ளை எப்படி தவிக்க மட்டும் உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கைக்குள்ள எப்படி அவளோட நாங்கள் அதை தட்டி கேட்கறதுக்கு அதை முன்னின்று செயற்பட்ட படிகள் தான் 2 படிகள், அந்த மக்களுக்கு சேவை செய்த படிகள் இதுதானே. இதுவரைக்கும் எங்களோட அவ கிராம சேவர் வந்து இங்க போய் என்ன தண்ணிக்குள்ள இறங்கி பார்க்கல, இடம் பார்க்கல. இப்ப மக்களை எல்லா மக்களையும் வந்து கேட்டுப்பாருங்க. ஜெயநாளுட்டாரில் யாரை வேணுமென்னாலும் கேட்டுப்பாருங்க. அந்த முகாமில் இருந்தாங்க லோ சரி ஊராக்களே கேட்டுப்பாருங்க. தண்ணிக்குள்ளே இது வரைக்கும் இறங்கி பார்க்கல. நீர்ச்சிரங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நீர்ச்சிரங்கு வருமானு சொல்லி இறங்க இல்லையா தண்ணிக்கு ரெண்டு சொல்லி இங்க கடிதம் நிறைய கடிதம் போயிருக்கு ஏஜி ஆஃபீஸ்ல. ஆனா ஏஜி ஆஃபீஸெல்லாம் நடவடிக்கை எடுக்கல. சப்போர்ட் போல எனக்கு என்னத்துக்காக அங்க விட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு வந்து முதல் ஒரு கிராம சேவகர் இருந்த கௌதமன் சொல்லி 7 வருஷமா இருந்தவர், அதுக்கு முதல் ஒரு 6 வருஷமா இருந்தவர். அவரை பற்றி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் போயில்லை. ஆனா இவ பற்றி 100 ரிப்போர்ட்டுக்கு மேல போயிட்டு சரிதான், கிராமத்துல இருந்து போயிருக்கு. ஆனா போயும் அவ மாற்றம் செய்யற அளவுக்கு இல்லை. இப்ப அந்த அவங்க 2 பேரையும் இந்த சேவை செய்த படிகள் 2 பேரையும் உள்ளதுக்கு போட்டதுக்காக அவன் மனைவி மேல ரெண்டு பேரும் போய் அங்க போய் மன்னிப்பு கேட்கிறோம், நாங்கள் இனி அப்படி கதைக்க மாட்டோம், சில வெளியில விடுங்கன்னு சொல்லி சொன்ன சின்ன பிள்ளைய தள்ளி விழுத்திருக்கோம். சரியா? அப்படி இருக்க அப்படி நாங்கள் சும்மா இருக்கணும். ஊர் இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விஷயத்த என்ன செஞ்சாங்க, இது நாங்கள் இப்படி கேட்போம், வந்து கேட்போம் தான் நாங்கள் இந்த ஏஜிஎஸ்க்கு வந்திருக்கோம். அவையில் நீங்களே பார்த்துருப்பீங்க அவையில் கண்ணீரை மடுகையை. அப்ப இப்படி மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆட்களையும் இது பண்ணக்கூடாது. மற்றது எங்களோட இதுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கு. நம்ம யூடியூப் சேனல்கள் தான் கூடிய பங்கு யூடியூப் சேனல்கள் உதவி செய்திருக்கு. எத்தனையோ கட்சிகள் வந்து எலெக்ஷனுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு 390 வேட்பாளர் மேல கேட்டிருக்கணும். ஆனா இன்றைக்கு உதவி செய்ததுன்னு சொன்னா ஒரு சில காட்சிகள்ல பேர் சொல்லியே ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னா, ஒன்று சங்கு சின்னத்திலிருந்து அவருக்கு என்ன பேர், போராள் வேந்தன், மற்றது சிவகுமாரன் சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார். மற்றது மான் சின்னத்திலிருந்து மணிவண்ணன், மாநகர சபை மணிவண்ணன் நேரடியாக பார்த்து செய்திருக்கிறார். அது மாதிரி என்பிபி கட்சின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் சாப்பாடுகள் கொடுத்துருக்கோம். ஆனா முழுமையான சேவை செய்ய இல்லை. அரசாங்கம்னு சொல்லி சும்மா சாதாரணமா எலெக்ஷன்ல வின் பண்ணாதவன் வந்து கொடுத்த சாப்பாடு கூட அரசாங்க.